Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி எங்கள் ஊர் சைடு பாண்டியம்மா மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குழம்பு வெறா மீன் குழம்பு. ரொம்ப ஃபேமஸுங்க எங்கள் ஊர் சைடு பாண்டியம்மா மீன் குழம்பு. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் சாரில் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து அரைச்சி இந்த புளியும் கரைச்சி இதோட சேர்த்துக்கிருவோம். உப்பு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை கிள்ளி போடுங்க, கம கமன் இருக்கும். இந்த கலந்த ஒரு வீடியோவை நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு மண்சட்டியில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கடுகு உளுந்தம்பருப்பு, ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கிறணும். இப்போ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி தான் நம்ம வெங்காயம் நல்லா ஒரு கைப்படி சின்ன வெங்காயம், இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தாங்க தேவை, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு அதுவுமே ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறணும். அப்போத்தே நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே இடிச்சுத்தேன் போடுவேன் தட்டி. ஆனால் இந்த தடவை பாண்டியம்மா மீன் குழம்புங்காட்டி நல்லா நிறையா வெங்காயம் போட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். நான் எப்பயுமே பச்சை மிளகாயும் ஒரு தட்டு தட்டிட்டு தான் போடுவேன். இப்போ இதை அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி வெங்காய கரைசலை கலந்து விட்டுக்குருவோம். ஏன்னா அடியில் மிளகாப்பொடி இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. அரை வேக்காடு இருக்கையில் இந்த கலவையை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அந்த பச்சை வாடையெல்லாம் போகந்தட்டிக்கும் நம்ம வந்து அடுப்பை நல்லா ஸ்லோவில் வைக்காமல் மீடியம் சைஸில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாடையும் போயிருச்சு. இப்போ வெறா மீன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒன்றொன்னா எடுத்துக்கிறோம். எடுத்து இந்த குழம்புல போட்டுக்கிருவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றொன்னா போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த மீன் குழம்பு. அதுவும் வெறா மீன், முள்ளே இல்லை, நடுவில் ஒரே ஒரு முள் தான் இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சது. பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒன்றொன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு மீன் குழம்பு நல்லா வேகணும். ஆனால் ரொம்ப நேரம் வைக்கவும் கூடாதுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அது கொ கொதிச்சா போதும். இப்போ கருவேப்பிலை நல்லா ஒரு மூணு நாலு கொத்து கருவேப்பிலையும் அதோட சேர்த்து வச்சுருவோம். வச்சுட்டு தலை தலைன்னு கொதிக்கட்டுங்க. ஒரு மூணு நிமிஷம், ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, மீன் குழஞ்சி போயிடும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை அதையும் தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான பாண்டியம்மா மீன் குழம்பு சும்மா ஜம்முன்னு இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட தோணும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதேங்க, நம்மளோட பாண்டியம்மா மீன் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.